நீங்கள் ஒரு ப்ரெக்னென்ட் மதர் இல்லைனா பிரஸ்ட் ஃபீடிங் மதராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் தான் இது. இதை நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா உங்களோட பிரஸ்ட் ஃபீடிங் ஜேர்னியில் நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே, அப்படி என்னன்றதானே பார்க்குறீங்க. ஸோ அதான் பர்ஃபெக்ட் லேட்ச். உங்கள் பேபிக்கு எப்படி ஒரு பர்ஃபெக்டான லேட்ச் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மோஸ்ட்டாக மதர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட காம்புகளை நல்லா குழந்தையோட வாய்க்குள்ளே துணிக்க பார்ப்பாங்க. ஸோ துணிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிப்பிள் ஃபீடிங், அதாவது குழந்தை வந்து வெறும் காம்பை மட்டும் கவ்வி இருக்கிறாங்க. ஸோ இப்போ மதருக்கு வந்து அதிகமான பெயினும் ஃபீல் பண்ணுவாங்க, நிறைய மில்க்கும் வெளியே வராது, குழந்தையும் அன்சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இது பதிலாக ப்ராப்பராக எப்படி லேட்ச் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மார்பக காம்புகளை குழந்தையோட மேல் உதட்டில் வைக்கும் போதுட்டு குழந்தை நல்லா அந்த ஸ்மெல்லுக்கு வாயை திறப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பகுதியிலேருந்து வரக்கூடிய ஸ்மெல் வந்துட்டு உங்களோட குழந்தை இருந்த ஆம்னாட்டிக் ஃப்ளூயிட், அதாவது பனிக்குட நீரோட ஸ்மெல்லுக்கு சிமிலராக இருக்கும். ஸோ குழந்தை அதை வச்சு நல்லா வாயை திறப்பாங்க. வாயை திறந்தோடனே குழந்தைய கிட்ட எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இந்த கருப்பகுதி ஃபுல்லாக கவர் ஆகி ஒரு பர்ஃபெக்டான லேட்ச் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பேபிக்கு லேட்ச் பண்ணும்போதுட்டு உங்கள் பிரெஸ்டில் ப்ராப்பரான ஒரு எம்டியிங் ஆஃப் மில்க் கிடைக்கும். அதே மாதிரி பேபியும் ஈஸியாக வெயிட் கெயின் ஆவாங்க. இந்த ஃபீடிங் செக்ஷன் உங்களுக்கு ஒரு பெயின்லெஸ்ஸான ஒரு விஷயமா அமையும்.